விஜய் அப்படிங்கிற ஒரு ஆளு எந்த மாதிரியான ஆளு அப்படிங்கிறதுக்கு ஜோதிமணி அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்டே சான்று. ஏன் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விஜய் அவர்களை எதிர்க்க ஆரம்பிச்சாரு, ஏன் முதல்ல தம்பின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவரை வந்து தூக்கி போட்டு மிதிக்க ஆரம்பிச்சாரு அப்படிங்கிறதுக்கு இந்த ஸ்டேட்மெண்டே சான்று. 2010 காங்கிரஸ் கட்சியில போய் ஒருத்தர் சேர விரும்பி, அதுவும் இளைஞரணி பொறுப்பு வாங்க விரும்பினாரு, ராகுல் காந்தி சந்திச்சு பேசினாரு, காங்கிரஸோடு ராகுல் காந்தியோடு பரஸ்பர நட்போடு இருந்தாருன்னா இவருடைய அரசியல் பார்வை எவ்வளவு கேவலமா இருந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு சான்று. 2009 தான் துள்ள துடிக்க ஈழத்தில் நடந்த அந்த இனப்படுகொலைக்கு முழு முதற் காரணம் காங்கிரஸ் கட்சி. இதை நான் சொல்லல, அந்த போரை இந்தியா விரும்பிய போரைத்தான் நாங்கள் நடத்தணும்னு சொல்லி ராஜபக்சோட தம்பி கோத்தபய ராஜபக்சே சொன்னார். இந்தியா தான் இந்த போரை நடத்துன்னு சொல்லி ராணுவ தளபதிகள் சொன்னாங்க. இங்கிருந்து 1 லட்சம் கோடி வட்டியிலா கடன் கொடுத்து, ஆயுதம் கொடுத்து, ரேடார் கொடுத்து, இங்கிருந்து ஒட்டுமொத்தமான ராணுவ வீரர்களையும் அனுப்பி எப்படி ஒரு போர் நுட்பங்களை சொல்லி கொடுத்து புலிகளுடைய கப்பல்களை நடுக்கடலை வீழ்த்தி எல்லா துரோகத்தையும் செய்தது இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி. ஒரு தாலிக்கு 1,70,000 தாலி அறுத்தா சோனியா காந்தின்னு சொல்லி இன்னைக்கும் ஈழத்தமிழர்கள் தங்கள் நெஞ்சுக்குள்ள குமுறிக்கிட்டு இருக்காங்க, ஒட்டுமொத்த உலகத்தமிழும் குமுறிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு காங்கிரஸ் கட்சியோடு 2010 கொதி நிலையில தமிழ்நாடு இருக்கு. இந்த போருக்கு முழு முதற் காரணம் காங்கிரஸ் தான். காங்கிரஸ் ஒரு இன துரோகத்தை செஞ்சிருச்சு, காங்கிரஸும் ஒரு இனப்படுகொலை செய்த கட்சி, சோனியா காந்தி ஒரு இனப்படுகொலையாளர், மன்மோகன் சிங் ஒரு இனப்படுகொலையாளர் அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளும் பேசிக்கிட்டு இருக்க சூழ்நிலையிலேயே காங்கிரஸ் கட்சியோட போய் சேர்ந்து இளைஞரணி பொறுப்பு வாங்கணும்னு ஒருத்தர் நினைச்சிருக்காருன்னா அவர் எப்படிப்பட்ட ஆளாக இருந்தப்ப இதுல இவர் தன்னை தமிழனாக காட்டிக்கொள்றாரு. இதுல இவர் வந்து நாகப்பட்டினத்துல கூட்டத்தை போட்டு ஒரு தாய் இல்லாத தாய் போல பாசம் காட்டிய தலைவனை இழந்து நிற்கிற அந்த மக்களுக்கு நம்ம உதவணுமா இல்லையா, அவங்களும் முக்கியமா இல்லையா அப்படின்னு பேசுறாரு. அந்த தலைவன் தாய் போல பாசம் காட்டிய தலைவன் களத்தில் இல்லாமல் போனதற்கு, அந்த களத்தை அழித்ததற்கு யார் காரணம் என்பதை விஜய்க்கு இதுவரைக்கும் தெரியல. இதுதான் அண்ணன் சீமானுக்கும் விஜய்க்குமான முதல் முரண்.